என் மனதில் நவிலையே.
சங்கைய உன்னை வந்தேன் சத்ராதி என்று நான் சொல்லவில்லை.
அட சங்கையாரே பத்தேரப்பா சத்ராதி என் மனதில் எண்ணமில்லை.
நான் வந்து சத்ராதி புள்ளன்னு உனக்கு இல்லை,
எதிராளியே நினைக்கிறேன் குழந்தை, தம்பி பிள்ளை பாசத்தோடு சங்கையர வந்தேரப்பா சத்ராதி என் மனதில் எண்ணமில்லை.
தம்பி புள்ளன்னு வந்துக்கிறேன். அப்படி அல்லாமல்
கொஞ்சமா உந்தனை இப்போ ஏய் நீ எனக்கு பலி வரத்தா சொல்லிட்டேனா நான் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன பண்ண போற?
இருந்திட வைப்பேன், இருந்திட வைப்பேன், இருந்திட வைப்பேன், தலைவனாக இருந்திட வைப்பேன். ஏய் குழந்தை, நீ நீ எனக்கு நீ பலிக்கு வரணும்னு சொல்லிட்டேனா
அப்படி வந்துட்டால்
என் படைக்கு உன்னை தலைவனா நியமிப்பேன்.
உன்னுடைய படைக்கு நான் தலைவன்.
தலைவன், பெரிய தலைவன்
அப்படி தலைவனா கொண்டு போய்
கொண்டு போய் பலி கொடுத்து உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
யாருக்கு என்ன பண்ணுவ?
விருந்துக்கோ பருந்துக்கோ இரையாக உண்டலை,
ஆஹா,
இரையாக உண்டலை. பலியாக
நீ
எனக்கு பலியா வந்துட்டு வச்சுக்கா, உன்னை ஒரு வெட்ட வெட்டணும்.
வெட்டி
உன்னுடைய உடலை காக்கைக்கும் கழுக்குக்கும் விருந்துக்கும் பருந்துக்கும் இரையா உண்ணும்.
பட்சி கூட்ட காக்கை கழுகு பருந்து அதுக்கு
ம் மொத்தம் கொத்தி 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 சாப்பிடணும்.
உன்னை குத்தி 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 துண்ணுமா பாரு.
அதான் என் எண்ணம்டா.
என் உடலை விருந்தா போட போற.
ஆமா, அது எப்ப தெரியுமா?
அப்ப
நாளைய தினம் அமாவாசை, ஒன்பது நாழிகை அன்று இரவு காளிகாதேவி முன்னால உன்னை வெட்டணும்.
ஏய் துரியோதனா, ஆட அறிவாத்த பெரிய தந்தை சொல்வேன் இப்போ.
ஏய் பாரு, உன்ன
ஆட அறிவாத்த பெரிய தந்தை சொல்வேன் இப்போ. உன் அம்மா சூதாடி நகர் பறித்தாய்.
என்ன சொல்ற? என்ன?
அறிவு கட்டண வாடா.
டேய் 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 குழந்தை, பெரியப்பான்னு கொஞ்சம் மரியாதை வைடா.
அந்த பெரியப்பா பெருந்தன்மை உன்னாண்ட இல்லடா, பிள்ளைகா புத்தியே இருக்குதுடா உனக்கு.
யார் என்னாண்டியா? என்னயா படத்தை?
ஆடு அறிவத்த பெரிய தந்தை சொல்வேன் இப்போ உன் அம்மானால் சூதாடி நகர் பறித்தாய்.
ம்
நெறியான எந்த தாய் யாரு?
ம் யாரு?
பெரிய தாயார்.
ம்
நெறியான எந்த தாயை மேடை மேல் நிறுத்தி துயில் உருந்தி
ஏய் சொல்லு.
என்னுடைய பெரிய தாயாக கூடிய அந்த திரௌபதா தேவியை என்ன செய்தாய்?
ம் என்ன செய்தா?
சிறு தாய் என்று தம்பியை பிடித்து கூந்தலை பிடித்து இழுத்து வந்து உன் அத்திராபுரம் மேடையிலே
ஆ ஆ டேய் போடா சும்மா. டேய் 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 என்னடா சொன்ன?
என்னடா என்ன போடா சொன்னா?
டேய் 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 காதலா என்னடா கையா என்ன சும்மா துணிங்களாமா?
அப்படி சிகையை பிடித்து இழுத்து வந்து ராஜசபையிலே துயில் உருந்தீர் அல்லவா?
இப்ப உனக்கு கோவம் வந்த பெரிய தாயார இப்படி செஞ்சுன, நான் கீழே விழுந்தனா சிரிச்சாரு அப்புறம் தெரியல உனக்கு. டேய் டேய் இப்ப டேய் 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 என்னடா போட்டு போட்டு அடிக்கிறாங்க யாரா இது?
ஏன்டா கம்னாட்டி, ஏன்டா வீழ்ந்த கம்னாட்டி, ஏன்டா வீழ்ந்த, ஏன்டா வீழ்ந்த? விழுந்தா சிரிச்சாங்க, இது என்ன தப்பு?
டேய் ஒரு கண்ணு தெரியாம கீழே வந்துட்டா என்ன பண்ணும்? தூக்கி ஒண்ணுமா இல்லையா?
டேய் டேய் காரி முடிஞ்சவனே, டேய் காரி முடிஞ்சவனே, உங்க அப்பனுக்கு தான் கண்ணு தெரியாது, உனக்கு கூட கண் தெரியாது.
அதை போல நினைக்கணும். அதான் டேய் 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 யாரும் வாத்தினா போச்சுப்பா என்ன கூட.
அப்படி துயில் உழுந்து பனிரெண்டு வனவாசம் ஓரோடு அஞ்சாவது மாசம் கழித்து வந்தால் நாடு கொடுப்பதாக சொன்னாய் அல்லவா?
ம் ம் ஆமா.
அப்படி கழித்து மீண்டு வந்து உன் இடத்துல யாரு என்ன கேட்டாரு?
ம் ம் என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க சொல்ற?
நாடு கேட்டாங்களே, யாரு?
ஆமா. யாரு?
அந்த அறிவார்த்த தாத்தவர் தேவரிடம் அங்க குளிர்ந்து உன்னிடம் வந்து வாசு தேவர் மைந்த யாரு?
ம்
பகவான் நாடு கேட்டாரு.
ம் யாரு அந்த கண்ணை எடையும் கேட்டேன்னு சொல்றியா? ஐயோ ஐயோ ஐயோ, கால் மாலியே அடிடா.
பகவான் வந்து நாடு கேட்டாரு, கொடுத்தியா?
ஏய் என்னயா அநியாயமாகுது? கொடுக்கல.
அத்த பாகத்தை கேட்கவோ காலிங்கன் வந்து தீர்த்தமாடிய நிற்கவோ.
ஆ.
அந்த அத்த பாகத்தை கேட்கவோ காலிங்கன் வந்து தீர்த்தமாடிய நிற்கவோ.
இங்க வாடா.
என்ன?
அந்த பகவானுக்கு காளிங்கன்னு ஒரு பேரு. யாரு? காளிங்க சொல்லக்கூடிய ஒரு ராட்சசன் ஒரு மடுவில் இருந்தான். அந்த மடுவில் ஆடு மாடு வந்து தண்ணி குடிக்கும், ஜலமல்லம் ஜலம் உண்ணும் நேரத்தில் அந்த ஆடு மாடுகளுடைய பாதத்தை கவ்வி அதை புசிப்பது காளிங்க ஒரு ராட்சசன்
ம் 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 அவன் ஒரு அரக்கன்.
அரக்க.
சரி.
அந்த ஆடு மாடுகள் ஆதி மூலம் என்று கூக்குரடும் நேரத்தில் பகவான் சென்று அந்த காளிங்கனை மடித்து, அதனால காளிங்கனை மடித்தவர் வந்து ஒரு பட்ட பேர் எங்க மாமாவுக்கு.
ம் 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 காளிங்க தேவர்.
யாரு? ஆ, அந்த அர்த்த ராஜத்தை கேட்கவோ காளிங்கன் வந்து
ம் ஆ ஆ
பகவான் வந்து நாடு கேட்டாரு. அப்ப கொடுத்தியா?
ஏன் கொடுக்கணும்?
யாருக்கு கொடுக்கணும்?
யார் கொடுக்கணும்டா?
எங்க அப்பன் சொத்து, எங்க அப்பன் சொத்துடா.
கொடுக்க முடியாது. டேய் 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 டேய். ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
அப்ப இவன் என்ன கேட்டான்? நாடு கொடுக்க மாட்டேன், யுத்தத்துக்கு வருதாக கை தட்டினியா?
இப்போ நானா நானா டேய் நானா கை டேய் கை தட்டணும் யாரா சொல்லிட்டு போலாம்.
சரி சரி, கை தட்டிய ஏன் என்ன கூப்பிட வந்த?
ஏன்னா உன்னால எனக்கு ஜெயம் வந்தாலும் நான் வந்துக்கிறேன்.
அந்த கர்த்தான நாடு கேட்க கர தொண்டு தூணு தொட்டு
என்னது?
கர்த்தன் உன் கை மேல என் கையை போட மாட்டேன்னு சொன்னியா?
ஆ அடே இது எப்படி தெரியும் உனக்கு?
இங்க வாடா, உன் கை எது?
டேய் இப்ப ஏன் கையடா?
பகவான் கையில உன் கையை போட மாட்டேன் அப்படி சொன்னியா?
ஏய் ஆமாண்டா.
என்ன இருக்குது உன் கையில?
இதோ பாரு தனரேகா. ஐயோ ஐயோ, ஏண்டா என் சாதாரண காரமாடா டேய்.
வாங்கி தோன்ற காரம், மோசக்கார காரன்டா பாவி.
சரி டேய், நான் தான் சொல்ல போறேனே தெரியல, இப்படி சொல்லி காட்டுடா.
கண்ணா, உன் கரம் மீது என் கரம் போட மாட்டேன்.
ஆ
வேண்டுமானால் அமரும் சிம்மாசனத்திலே நான் சாரு ஸ்தம்பம் இருக்குது, அந்த ஸ்தம்பத்துங்க உன் கையை விடு.
ம் ம் ம்
கரத்திற்கு வாலாயுத தட்டுறன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா சொன்னாப்பா.
எனக்கு தெரியாதா?
சரி, எப்படியோ ஒன்று தெரிஞ்சு வைக்க, யாராலே தெரியல.
ஆட கர்த்தான தூணு கேட்க கர தொண்டு தூணு தட்டி
இல்லை ஏய் இப்போ சண்டை கை தட்டுறது உண்மைதான்டா. நான் உட்கார சிம்மாசனத்திலே கலந்து விடுன்னு சொன்னேன். அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இந்த பற்கூன பிள்ளைகிட்ட பற்கூன பிள்ளைகிட்ட பரிதாபமாக கேட்டு
என்ன சொல்ற?
பகவான் இடத்த நாடு கொடுக்குமான கை தட்டின இந்த பற்குணம் பிள்ளை இடத்துல யுத்தத்திற்கு ஜெயம் பெறணும்னு என்னை நேடி வந்த.
ம் இப்போ ம் நாடி வந்து நானே வரலப்பா, நானே வரலையே.
ஆடா பாதகம் ஆகுது, சாதகம் ஆகுது, பாதகம் ஆகுது, சாதகம் ஆகுது, சாதகம் பண்ணி ஜாதகம் ஆயுது.
டேய் அடிக்காதடா, டேய் டேய் அடிக்காதடா பெரிய போடா. டேய்
பாதகம் செய்யறது நீ, ஆனா ஜாதகம் பார்த்து வந்துக்கிற உனக்கு புத்திக்கிறடா.
இப்பா டேய் சரி டேய் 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 சாக போறேன் என்ன கேட்டாலும் எனக்கு என்ன போச்சு, வாழ போறேன் நான்.
போடா வக்காலா ஒரு.
ஏய் இதெல்லாம் நான் யார் சொல்லி வந்தேன் தெரியுமா முதல்ல உனக்கு?
ம்.
பத்தின எனக்கு இல்லை, பக்கின பெரிய தொல்லை. பத்தின எனக்கு இல்லை, பக்கின பெரிய தொல்லை. பத்தின எனக்கு இல்லை, பத்தின பெரிய தொல்லை. பத்தின எனக்கு இல்லை, பத்தின பெரிய தொல்லை. எந்த விதி தள்ளாக புதுமையா தருவாய். எந்த வீர தள்ளாக புதுமையா வந்திட எனக்கு இல்லை, பத்தின பெரிய தொல்லை.